தமிழகத்தில் உள்ள தூய்மை பணியாளர்களின் நலன் கருதி அவர்களுக்கு 3 வேளையும் கட்டணமில்லா உணவு வழங்கும் திட்டத்தை முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் செயல்பட்ட நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தூய்மை பணியாளர்களுக்கு 3 ஆண்டு காலத்திற்கு 3 வேளை இலவச உணவு வழங்கும் திட்டத்திற்கு ரூபாய் 186 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் தலைமை செயலகத்தில் 14/8/2025 அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டம் முடிந்த பிறகு நிதியமைச்சர் வெளியிட்ட அறிவிப்புகளில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கப்படுவது முக்கிய இடம் பெற்றது. தூய்மை பணியாளர்கள் தங்களது பணியை அதிகாலையில் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் காலை உணவு சமைப்பதற்கும் அதை பணிபுரியும் இடத்திற்கு கொண்டு வந்து அருந்துவதற்கும் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பணியில் ஈடுபடும் பணியாளர்களுக்கு காலை உணவு அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளால் இலவசமாக வழங்கப்படும். இத்திட்டம் முதற்கட்டமாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் செயல்படுத்தப்பட்டு படிப்படியாக மற்ற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. மேற்காணும் இந்த அறிவிப்பினை செயல்படுத்தும் பொருட்டு பெருநகர சென்னை மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்களுக்கு 3 ஆண்டு காலத்திற்கு காலை உணவு, மதிய உணவு மற்றும் இரவு உணவு வழங்குவதற்கான செயற்குறிப்பினை பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அரசிற்கு அனுப்பியுள்ளார். போக்குவரத்து மற்றும் டிஃபன் கேரியர் உணவு விநியோகம் உட்பட உணவுக்கான செலவின விவரங்களையும் தெரிவித்தார். தூய்மை பணியாளர்களுக்கு தினசரி 3 வேளை உணவு மாநகராட்சி உணவகங்கள் மூலம் வழங்கப்படும். காலை உணவில் இட்லி போன்றவை, மதியம் ரசம், சாம்பார், கூட்டு, இரவு சப்பாத்தி அல்லது ரொட்டி உள்ளிட்டவை அடங்கும். இந்த உணவுகள் ஊட்டச்சத்து நிறைந்தவையாக இருக்கும். இந்நிலையில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன் இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து தற்போது வரை கல்விக்கும் மருத்துவத்திற்கும் அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறார். அதன்படி சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட கல்வி நிலையங்களின் கட்டடங்கள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இதையொட்டி ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு பணிகள் முடக்கிவிடப்படுகின்றன. பள்ளிகளின் கல்வி தரமும் உயர்த்தப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சமுதாய நல கூடங்களை மேம்படுத்துவதற்கு பொதுமக்கள் தொடர் கோரிக்கைகள் முன்வைத்து வருகின்றனர். இது பற்றி பரிசீலனை செய்து சமுதாய நல கூடங்களை மேம்படுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. முதல் கட்டமாக துறைமுகத்தில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சுமார் 14 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டட பணிகள் நடக்கின்றன. கீழ்த்தளத்தில் இருசக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு பிரத்யேக பார்க்கிங் வசதி செய்யப்படுகிறது. முதல் தளத்தில் டைனிங் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு பந்தியில் ஒரே சமயத்தில் 400 பேர் அமர முடியும். இரண்டாம் தளத்தில் கல்யாண மண்டபம் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் மணமக்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர், உறவினர்கள் தங்கும் வகையில் 8 அறைகள் அமைக்கப்படுகின்றன.
வரும் டிசம்பர் மாதத்திற்குள் பணிகள் முடிவடைந்துவிடும். இதேபோல் கொளத்தூர் தொகுதியிலும் சமுதாய நலக்கூட பணிகள் நடந்து வருகின்றன. இது ஜனவரி மாதத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். ஒட்டுமொத்தமாக 180 கோடி ரூபாய் மதிப்பில் 16 சமுதாய நலக்கூட பணிகள் நடந்து வருகின்றன. வட சென்னைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் 11 சமுதாய நலக்கூட பணிகள் நடக்கின்றன. தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் வரும் 15ஆம் தேதி தொடங்கி வைக்கப்படுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் சிறப்பு வாய்ந்த திட்டம் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. தூய்மை பணியாளர்கள் மத்தியில் இந்த திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. எத்தனையோ நாட்கள் சாப்பிடாமல் பல மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்வதை பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இந்த திட்டம் இருக்கும். 3 வேளையும் இலவச உணவு வழங்கும் திட்டத்தின் மூலம் 31,373 தூய்மை பணியாளர்கள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.